வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். முக்கியமாக இன்றைக்கு ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். இந்த கியூபி கிளப் வந்து இது வந்து ஸ்டார்ட் பண்ணக்குள்ளே 100% ஃப்ரீயாக ஏர்ன் பண்ணலாம்னு சொல்லி வந்தாங்க. பட் அதில் சின்ன சின்ன டெக்னிக்கல் எரர், பேமெண்ட் கொடுக்குறதுல பிரச்சனைண்டு கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாதமாக இழுபட்டு கொண்டு இருந்தது. இப்போ வந்து பேமெண்ட் வந்து பே பண்ணி கொண்டிருக்காங்க. ஸோ இதில் அட் வாட்ச் பண்ணுறது என்ன மாதிரின்றது அப்டேட்டும் வந்து கொண்டிருக்குது. இப்போதைக்கு நீங்கள் பேஜ் வியூஸுக்கு வந்து உங்களுக்கு பேமெண்ட் கொடுக்குறாங்க. அன்லிமிட்டடாக நீங்கள் பேஜை வியூ பண்ணுங்கள். உங்களுக்கு பேமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு வியூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, டாஸ்க்ன்ற ஆப்ஷன் இருக்குது. அதையும் டெய்லி செஞ்சு கொள்ளுங்க. இரவு 9:30க்கு வந்து இந்த டாஸ்க் வந்து ஓப்பன் ஆகும். அடுத்த நாள் 9:30க்குள்ளே இந்த டாஸ்க்கை செஞ்சு கொள்ளுங்க. பேஜ் வியூ வந்து 3 வெப்சைட் தந்திருக்காங்க. இன்னும் சில நாட்களில் ஆப் வருமென்று சொல்கிறாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அது வந்ததுக்கு பிறகு பார்ப்போம். இப்போதைக்கு ஏர்ன் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் என்றதை தான் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நமது Crypto Gobi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களோட சப்போர்ட்டுக்கு எங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். ரைட், இது வந்து 100% நீங்கள் ஃப்ரீயாகவே செய்யுங்க. இப்போதைக்கு நீங்கள் ஏர்ன் பண்ணுற காசை வச்சுக்கொண்டு ஃப்யூச்சரில் இதில் என்ன செய்யலுமன்றதை பிறகு பார்ப்போம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து நீங்கள் லொகின் பண்ணக்குள்ள இதில் டாஸ்க்ன்ற ஆப்ஷன் இருக்குது. உங்களோட லொகின் பண்ணிவிட்டு டாஸ்க்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா அப்படியே கீழே வந்தீங்கன்னா இதில் ஸ்டெப் 1 இருக்குது பாருங்கள். கீழே இதில் வந்து பாருங்கள், ஓப்பன் செக்இன் என்று க்ரீன் கலரில் வந்திருக்கு. அடுத்தது வந்து ஒவ்வொரு வெப்சைட் இருக்குது, யூடியூப் சேனல்கள் இருக்குது. இதில் நீங்கள் கிளிக் பண்ணி ஜஸ்ட் போயிட்டு வரது மட்டும்தான் உங்களோட வேலை. அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த சைடு ஓப்பன் ஆகும். அதில் போயிட்டு திருப்பி பேக் வந்து கொண்டீங்கன்னா இதில் ஒரு க்ரீன் டிக் வரும். இப்போ வந்து பாருங்கள், ரெண்டாவது இது எனக்கு வந்து ஒரு யூடியூப் சேனல். ஸோ அதை கிளிக் பண்ணுறேன். ஸோ கிளிக் பண்ணிவிட்டு வந்தோடனே இதில் வந்து கம்ப்ளீட் வருது. ஸோ நான் அதே உங்களுக்கு காட்டலைன்னா எனக்கு காப்பிரைட்ஸ் பிரச்சனை எதுவும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் அதெல்லாம் காட்டலை. ஸோ இப்படி இந்த 8வது சைடு, இப்படி இந்த சைடுகளுக்கு போகிறோன்னா அதுகளை போயிட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு அப்புறம் பேக் வந்து கொள்ளுங்க. ஸோ 8வது கம்ப்ளீட். அடுத்து 9வது, இப்படி 10 இருக்குது. சாரி 15 டாஸ்க் இருக்குது. 15 செய்யுங்க. இந்தியாவில் டிக்டாக் வேலை செய்யாது. ஜஸ்ட் நீங்கள் இதை கிளிக் பண்ணி போட்டு பேக் வந்து கொள்ளுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 15 டாஸ்க்கையும் நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இதில் கம்ப்ளீட் வந்து ஸ்டெப் 1 முடிஞ்சுது. ஓகே, ஸ்டெப் 2 வந்து பார்த்தீங்கன்னா 3 வெப்சைட் தந்திருக்காங்க. முதலாவது வந்து cubicclub.com, மற்றது முதலாவது வந்து cubic.club, ரெண்டாவது வந்து cubicclub.com, மூன்றாவது வந்து my crypto என்ற ஒரு சைட். இந்த 3 சைட்லேயும் போய் அட்டை வாட்ச் பண்ணாமல் இப்போ வந்து பேஜ் வியூஸுக்கு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ ஹோமை கிளிக் பண்ணுவோம்.
ஸோ இதில் இருக்க நியூஸுகளை நாங்கள் வாட்ச் பண்ணணும். அதுக்கு முதல் மைன்ன்றதை நான் கிளிக் பண்ணி உங்களுக்கு டாஸ்க்ன்றதில் காட்டுறேன்னு பாருங்கள். இதில் வந்து பாருங்கள், வீக் டுடே மேக்ஸிமம் 135 என்று இருக்குது பாருங்கள். எனக்கு 0 இருக்குது, எல்லாமே 0 0 தான் இருக்குது. ஸோ நான் ஹெட்டை வாட்ச் பண்ண, எனக்கு ஆர்டிக்கல் வாட்ச் பண்ண எவ்வளோ வருதுன்னு பார்த்துக்கொள்ளுங்க. ரைட், இப்போ ஹோமை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து என்ன மாதிரி வாட்ச் பண்ணுறேன்னா, நீங்கள் இதை என்ன செய்யுங்க, இதை ஹோமுக்கு வந்து இதை டெஸ்க்டாப் மோட்டுக்கு மாற்றுங்க. இதில் 3 டொட்டு இருக்குது பாருங்கள் வலது பக்கம் மூலையில், அதை கிளிக் பண்ணி அப்படியே கீழே வந்தீங்கன்னா டெஸ்க்டாப் சைடுன்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. ரைட், இப்போ என்ன செய்யுங்க, இதில் வந்து பாருங்கள் வியூ ஆல்ண்டு முதலாவது ஆப்ஷன் இருக்குது. டெக் நியூஸ் வந்து வியூ ஆல்ன்ட்டு இருக்குது, பிஸ்னஸ் அண்ட் ஃபைனான்ஸ் வியூ ஆல்ன்ட்டு இருக்குது. இப்படி எல்லா நியூஸையும் நாங்கள் பார்க்கணும். முதலாவது டெக் நியூஸ் தானே இருக்குது, அதை வியூ ஆல்ன்றதை கொடுத்தோம்னா இதில் வந்து பாருங்கள் 3 6 8 நியூஸ் இருக்குது. ஸோ இந்த 8 நியூஸையும் நாங்கள் வாட்ச் பண்ணுவோம். ஸோ எப்படி வாட்ச் பண்ணுறேன்னா இதை கிளிக் பண்ணுங்கள். முதலாவது நியூஸை கிளிக் பண்ணி சும்மா இப்படி இருக்கா பாருங்கள், ஒரு 5 செகண்ட் பேக் வாங்க. ரெண்டாவது நியூஸ், ஓகே, ரெண்டாவது நியூஸ் பார்த்தாச்சு. மூன்றாவது, நாலாவது நியூஸ் பேக் வாங்க. அஞ்சாவது நியூஸ் பேக் வாங்க. ஆறாவது நியூஸ் பேக், ஏழாவது பேக், எட்டாவது. ஸோ இப்படி 8 நியூஸையும் பார்த்துட்டேன், பேக் வந்துட்டேன். இப்போ அந்த ஆல் வியூன்றதுக்குள்ளே இருந்ததெல்லாம் பார்த்துட்டேன். இப்போ இன்னொருக்கா பேக் அமர்த்தினாண்டா இப்போ ஹோம் பேஜுக்கு வந்துட்டேன். இப்போ அடுத்தது வந்து பிஸ்னஸ் அண்ட் ஃபைனான்ஸ்ன்னு இருக்குது. இதில் வந்து பாருங்கள் சைடில் வியூ ஆல்ன்னு இருக்குது. ஸோ அதை கொடுக்கணும். ஸோ அதை கொடுத்தோம்னா அதில் 8 நியூஸ் காட்டும். ஓகே, அதில் 8 நியூஸையும் கிளிக் பண்ணி பார்க்கலாம். கிளிக் பண்ணுறது, போகிறது, வியூ பண்ணுறது. மூன்றாவது, நாலாவது, அஞ்சாவது, 6, 7, 8. ஓகே, 8 நியூஸ் பார்த்தோம். டோட்டல் 16 நியூஸ் பார்த்துட்டோம். இப்போ ஹோம் பேஜுக்கு வந்து கொள்வோம். ரெண்டாவது இதுவும் பார்த்தாச்சு. அடுத்த மூன்றாவது வந்து பாருங்கள், ஸ்போர்ட்ஸுக்கு நிறையா வியூ ஆல்ன்னு இருக்குது, அதை பார்க்கலாம். அதுக்கு முதல் மைன்ன்றதை கிளிக் பண்ணி டாஸ்க்ன்றதை நான் கிளிக் பண்ணி காட்டுறேன்னு பாருங்கள். ஸோ இதில் உங்களுக்கு கிளியராக விளங்காட்டி நான் டெஸ்க்டாப் மோட்டிலேருந்து பிசியில் பார்க்குறது டெஸ்க்டாப் மோட்லேருந்து மாற்றி காட்டுறேன். ஸோ இப்போ ரீஃப்ரெஷ் பண்ணுறேன். ரீஃப்ரெஷ் பண்ணிவிட்டு டாஸ்க்ன்றதை கிளிக் பண்ணிவிட்டு பார்த்தோம்னா இதில் வந்து பாருங்கள், ஆர்டிக்கல் வியூஸ் 8 என்ற மாதிரி இருக்குது, லிஸ்ட் 7 என்ற மாதிரி இருக்குது. ஸோ நாங்கள் நியூஸ் பார்க்க பார்க்க இதில் வந்து இந்த நம்பர்ஸ் வந்து கூடிக்கொண்டு போகும். ஸோ இப்படித்தான் நாங்கள் அட்டை வாட்ச் பண்ணுறது மூலமாக எங்களுக்கு இதில் நம்பர்ஸை நாங்கள் கூட்டிக் கொள்ளணும். ஸோ இதில் வந்து ஒவ்வொரு நாளும் இந்த டாஸ்க்குகளை நாங்கள் செய்யணும். இப்போதைக்கு வந்து இந்த வியூஸுக்கு வந்து காசு கொடுக்குறாங்க. எத்தனையோ வியூஸுக்கு 1000 வியூஸோ 2000 வியூஸோ எனக்கு நம்பர்ஸ் கம்ப்ளீட்டாக தெரியலை. குரூப்பில் மெசேஜுகளை நான் இனி அப்டேட் பண்ணுவேன். கியூபிக் கிளப் வாட்ஸ்அப் குரூப் ஒன்று இருக்குது, அதில் வந்து அப்டேட் பண்ணுவேன். அதில் லிங்க் வந்து வீடியோ கீழே கொடுக்குறேன், அதில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. ஜஸ்ட் நீங்கள் இனிமேல் வந்து ஆல்ரெடி நூற்றுக்கணக்கான இதுலாம் ஜாயின் பண்ணியிருந்தீங்க ஃப்ரீயாண்டு. ஸோ இனி வந்து டாஸ்க்கை செய்யுங்க, ஏர்ன் பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மைனன்றதுக்குள்ளே வந்தோம்டா, ஃபைனான்ஸ்ன்றதுக்குள்ளே வந்தோம்டா, இப்போதைக்கு டோட்டல் அசெட் வந்து எனக்கு 4.8 இருக்குது, பேலன்ஸ் வந்து 2.4 இருக்குது டாலர். பட் அது மினிமம் விட்ரோவல் அமௌண்ட்டே $3. ஸோ இதில் விட்ரோன்றதை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணால் வந்து பாருங்கள், மினிமம் விட்ரோவல் அமௌண்ட் $3. ஓகே, எனக்கு 2.4 தான் இருக்குது. ஸோ அப்போ ஒரு $5 வந்தால் தான் நான் விட்ரோ பண்ணலாம். ஏனெண்டா இதில் டிரான்சாக்ஷன் ஃபீஸ் அண்டே $2 போயிடும். அப்போ அதனால் நான் இதில் உங்களுக்கு காட்டுறேனே. இப்போ என்கிட்ட 2.4 இருக்குது. 2.4 கொடுத்துட்டாண்டா எனக்கு கையில் கிடைக்கிறது 0.4 தான் கிடைக்கும். ஸோ அதால் ஒரு $10 $20 வந்தால் விட்ரோ பண்ணுற மாதிரி யோசிச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் அமௌண்ட்டை கொடுப்பீங்க. இதில் வாலெட் அட்ரஸ்ன்ற இடத்துல பைனான்ஸில் போயிட்டு USDT BEP20 அட்ரஸை காப்பி பண்ணி வந்து கொடுங்க. அல்லது உங்கள்கிட்ட வேறு எக்ஸ்சேஞ்ச் இருந்தால் அதை கொடுங்க. இந்தியாவில் வந்து சன் கிரிப்டோன்ற எக்ஸ்சேஞ்ச் வந்து இப்போதைக்கு கொஞ்சம் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்குன்றாங்க. ஸோ அதில் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. அதில் ஜாயின் பண்ணாதாக்களுக்கு அதில் லிங்கும் கொடுக்குறேன், அதில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. ஜாயின் பண்ணி அதுலேருந்து வாலெட் அட்ரஸை கொடுங்க. அட்ரஸை கொடுத்ததுக்கு பிறகு இமெயில் வெரிஃபிகேஷன் கோடுன்றதுக்கு இதில் கெட் கோடுன்றதை கிளிக் பண்ணிங்கன்னா இமெயிலுக்கு கோட் போகும். அந்த கோடை கொண்டு வந்து கொடுத்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சில நிமிஷங்களுக்குள்ள உங்களுக்கு விட்ராவல் வந்து சேரும். அடுத்தது வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆப்ஷன் வச்சுருக்காங்க. அதாவது உங்களுடைய அப்ளைனுக்கோ உங்களோட டீம் மெம்பர்ஸுக்கோ நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ரெண்டு பேரும் சேர்ந்த மாதிரி விட்ரோ பண்ணலாம். பட் என்னோட கேட்டால் நான் யாரையுமே எனக்கு அனுப்பாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். என்னோட தேவையில்லாத பிரச்சனைகள் இதில் வந்து தப்புறதாக இருந்தால் உங்களோட ஃபண்டை நீங்களே விட்ரோ பண்ணால் நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள், உங்களுக்குள்ள டீமை செய்யுங்க. ஸோ அதன் மூலமாக ஏர்ன் பண்ணுங்கள். இதில் வந்து $1, $10, $100 பேக்கேஜ் எல்லாம் இருக்குது. ஸோ அதிலெல்லாம் இப்போதைக்கு பர்ச்சேஸ் பண்ணாதீங்க, ஃப்ரீயாகவே செஞ்சு ஏர்ன் பண்ணுங்கள். ஸோ இப்போ நாங்கள் கியூபிக் மேலே பாருங்கள், கியூபிக் கிளப்பில் ஜாயின் பண்ணி செஞ்சிட்டோம். இப்போ இதில் வந்துட்டு இதில் டாஸ்க்ன்றதை கிளிக் பண்ணுறோம்.
டாஸ்க்குன்றதை கிளிக் பண்ணோம்னா இதில் வந்து 3 சைடு இருக்குது. கியூபிக் கிளப் முதலாவது, ரெண்டாவது cubicclub.com. So அடுத்தது நாங்கள் cubicclub.comக்கு போயிட்டு அதுக்குள்ளே டாஸ்க்கை செய்யணும். டாஸ்க்கை செஞ்சோம்னா இதுக்குள்ளே வரும். அடுத்த mycrypto.com அதுக்கு போகணும். இப்போ நான் கியூபிக் கிளப்புக்கு போய் செஞ்சு காட்டுறேன்னு பாருங்கள். ஸோ கியூபிக் கிளப்புக்கு வந்துட்டோம். இதில் லாகின் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ லாகின் பண்ணினோடனே இப்போ கியூபிக் கிளப்லேயும் வந்து நீங்கள் டாஸ்க்குன்றதை கிளிக் பண்ணிங்கன்னா இதுலேயும் போய் பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் கியூபிக் கிளப்புக்கு தான் கியூபிக் கிளப்புக்கு இருக்குது. cubicclub.comக்கு 0 இருக்குது. இப்போ ஹோமுக்கு வந்துட்டு நான் இதுலேயும் வந்து என்ன செய்யலாம், வியூ ஆல்ன்றதை கொடுத்து நான் டெஸ்க்டாப் மோட்டுக்கு மாற்றாமல் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதில் வந்து 8 நியூஸ் வரும். இந்த 8 நியூஸையும் நான் பார்க்கலாம். ஸோ முதலாவது நியூஸை நான் கிளிக் பண்ணுறேன். நிறைய பேர் யூஸ் பண்ணுறதால கொஞ்சம் லோடாக இருக்கும். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணி செய்யுங்க. ஓகே, முதலாவதை பார்த்துட்டேன். இப்போ ரெண்டாவது நியூஸ். ஸோ இப்படி நியூஸுகளை பாருங்கள். பார்க்கக்கூட நீங்கள் எந்த இமேஜில் இருக்கிற நியூஸை பார்க்குறீங்க இல்லை வாசித்து வச்சுக்கொண்டீங்கன்னா உங்களுக்கு லேசாக இருக்கும். ஸோ இப்போ அடுத்த நியூஸையும் பார்க்குறேன். 8 நியூஸையும் நான் பார்த்துட்டு இப்போ பேக் வந்துட்டேன். ஹோமை கிளிக் பண்ணிட்டு அடுத்த வியூ ஆல்ன்னு இருக்குது பாருங்கள், பிஸ்னஸ் அண்ட் ஃபினான்ஸ். இதில் போய் 8 நியூஸ் பார்க்கலாம். அடுத்தது வந்து அப்படியே கீழே எடுத்தோம்டா ஸ்போர்ட்ஸில் 8 நியூஸ், வியூ ஆல்ன்றதை கொடுத்து, இந்த வியூ ஆல்ன்றதை கொடுத்து தான் நீங்கள் 8 8 நியூஸ் பார்த்துக்கொள்ளணும். அதே மாதிரி அப்படியே ஸ்போர்ட்ஸ் பார்த்து முடிய கீழே நியூஸ்ன்றதில் வியூ ஆல் கொடுத்து 8 நியூஸ் பாருங்கள். வியூ பாயிண்ட்ன்றதுக்குள்ள 8 நியூஸ் பாருங்கள். இப்படி உங்களுக்கு டைம் கிடைக்கக்குள்ள லைஃப் ஸ்டைலுன்னு பாருங்கள், இதுக்குள்ளே வியூ ஆலில் கொடுத்து 8 நியூஸ் பாருங்கள். ஸோ பேக் போகிறது வாரது இப்படி பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ மைனன்றதுக்குள்ளே போய் காட்டுறேன்னு பாருங்கள். டாஸ்க்ன்றதில் பார்ப்போம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா cubic.clubக்குள்ளே மட்டும்தான் எனக்கு 8 பார்த்துருந்தேன். இப்போ cubicclub.comக்குள்ளேயும் வந்து எனக்கு வந்திருக்கு. ரைட், 7 பார்த்துருக்கேன். ஸோ இதில் இப்போ நான் அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்க்கலாம். அடுத்தது வந்து mycrypto.com இருக்கு பாருங்கள். அதில் எப்படி பார்க்குறேன்னு பார்ப்போம். ஸோ டாஸ்க்குள்ளே கீழே வந்தோம்னா இதில் காப்பின்னு இருக்குது பாருங்கள். இந்த அட்ரஸை காப்பி பண்ணிவிட்டு இதில் பேஸ்ட் பண்ணிக்கொள்ளுங்க. பேஸ்ட் பண்ணால் இதுக்குள்ளே தான் நீங்கள் நியூஸ் பார்க்கணும். இதில் ஃபஸ்ட்டாக என்ன செய்யுங்க, இப்படியே கீழே நல்லா கீழே வந்தீங்கன்னா இதில் லொகின் இருக்கு பாருங்கள். இதில் கூட யூசர் நேம் பாஸ்வேர்டை கொடுத்து லொகின் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ லொகின் ஆகிட்டு, ஸோ லொகின் ஆகினோடனே இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நிறைய நியூஸ்கள் இருக்குது. இந்த நியூஸ்களை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பாருங்கள், முதலாவது ஒரு நியூஸை நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ இந்த நியூஸை பார்க்குறேன். ஒரு நியூஸ் பார்த்துட்டேன். இப்போ பேக் வந்துட்டு ரெண்டாவது, ஓகே ரெண்டாவது பார்த்தாச்சு. பேக் பண்ணுறேன். சாரி மூன்றாவது.
எப்படி நாங்கள் இதில் நியூஸ்களை ஓகே, அடுத்த நியூஸையும் பார்த்தாச்சு. ஸோ இப்படி தான் நீங்கள் இதில் நியூஸ்களை பார்க்கணும். எப்படி இதில் நியூஸை நீங்கள் அன்லிமிட்டடாக நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இதில் அப்டேட் வந்து நீங்கள் கியூபிக் கிளப்புக்கு போய் பார்க்கணும், இல்லை cubicclub.comக்கு போய் தான் இதில் எத்தனை நியூஸ் பார்த்துருக்கீங்கன்றதை அங்கே செக் பண்ணலாம். ஸோ அந்த இதை நாங்கள் இப்போ அந்த சைடுக்கு போவோம். அது வந்து நார்மலாக இதில் போயிட்டு நான் புக் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்குள்ளே போயிட்டு ரீஃப்ரெஷ் பண்ணிக்கொள்ளலாம். மைனன்றதுக்குள்ளே போகிறேன், ரீஃப்ரெஷ் பண்ணிடுவோம். டாஸ்க்குள்ளே போயிட்டு ரீஃப்ரெஷ் பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சம் கீழே எடுத்தோம்னா நாங்கள் எத்தனை நியூஸ் பார்த்துருக்கோம்ன்றது இதில் எங்களுக்கு காட்டும். ஸோ இதில் வந்து பாருங்கள், கீழே எனக்கு ஆர்டிக்கல் வந்து மை கிரிப்டோவில் வந்து அட் ஆகிருக்கு, 2 அட் பார்த்ததுண்டு. ஸோ நாங்கள் அட்டை பார்க்கக்குள்ள வடிவாக லொகின் பண்ணி பார்த்தோம்டா இதே யூசர் நேம் பாஸ்வேர்டு அங்கே கொண்டு போய் கொடுத்தோம்னாலே அந்த சைடும் ஓப்பன் ஆகும். இந்த மூன்றுக்குமே ஒரே இதான். ஸோ இனி மறு நாட்களில் வேறு அதிகமான அப்டேட்டுகள் இருக்குது. வீடியோ கொஞ்சம் லென்த் தான், பட் முழு விஷயமும் சொல்லணுன்றதுக்காக தான் இவ்வளவு. இதில் வந்து மைன்ன்றதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய டீட்டெயில்கள் பார்க்கலாம். இதில் வந்து ஃபைனான்ஸ்ன்றதுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுடைய அக்கௌண்ட் டீட்டெயில், இன்வைட் ஃப்ரெண்டுன்றதுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுடைய லிங்க் இருக்கும். ஸோ இந்த லிங்கை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஏர்ன் பண்ணுறதுல 100% உங்களுக்கு கிடைக்கும். அவங்க $1 ஏர்ன் பண்ணாங்கன்னா அவங்க ஏர்ன் பண்ணுற $1 உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதுலேயும் செஞ்சு கொள்ளுங்கள். மற்றது வந்து இதில் வந்து கீழே வந்தீங்கன்னா பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணுறதா சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம், லாங்குவேஜை சேஞ்ச் பண்ணுறதா சேஞ்ச் பண்ணலாம். ஸோ இதில் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய மேலதிக விஷயம் என்ன, எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்புகள் இருக்குது. இதில் வந்து கியூபிக் கிளப்ன்ற ஒரு குரூப் இருக்குது. ஸோ இதில் வந்து இனி எல்லா விதமான அப்டேட்டுகளும் உங்களுக்கு வரும். இதுக்குள்ளே வந்து நீங்கள் பாருங்கள். ஏன்னா இது வந்து ஃப்ரீ, 100% ஃப்ரீயாக நீங்கள் செய்யலாம். இவ்வளோ நாளாக நாங்கள் தேடினது இப்படியான ஒரு சைட் தான். இதில் ஸ்டார்ட்டில் நம்பிக்கையோடு வந்தோம், பட் எதிர்பார்த்த அளவு அவங்க ஒர்க் பண்ணல, இப்போ செய்கிறாங்கன்ற மாதிரி எதிர்பார்க்குறோம். ட்ரை பண்ணி பார்ப்போம். விட்ரோல் வந்தால் ஓகே, தொடர்ந்து செய்வோம். இல்லைன்னா அதையும் விட்டுட்டு அடுத்த வெளியே பார்க்கலாம். வேறு எதுவும்